Hi friends, வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருந்துட்டு எப்படிலாம் சேமிக்கலாம் அப்படின்றதுக்கான குட்டி குட்டி டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி. இது எப்போ எடுத்துகிட்டு இருக்க வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, வெனஸ்டே ஈவினிங் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். குட்டீஸ்லாம் வந்துட்டு ஸ்நாக்ஸ் கேட்டிருந்தாங்க ஈவினிங் வந்துட்டு. அதனால் வீட்லேயே செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க பொருளை வச்சே செஞ்சிட்ருக்கேன். வீட்டில் ஆனியன் இருந்துச்சு, அதை வச்சு பக்கோடா மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம். onoion pokkoda செஞ்சு கொடுத்துட்டு டீயும் போட்டு கொடுத்துடலான்னு சொல்லி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நம்ம வீட்டில் இருந்தாலுமே பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வர அமௌண்ட்டை வச்சு கண்டிப்பாக சேமிக்கிறதுக்கு நம்ம கண்டிப்பாக பழகணும். சேமிக்கிறது மட்டும் இல்லாமல் இருக்கவே கூடாது. நம்மளுக்கு 1000 ருபீஸ் வந்தால் கூட அதில் ஒரு 100 ருபீஸ் சேமிக்கிறதுக்கான பழக்கத்தை நம்ம எப்பவுமே உருவாக்கிக்கணும். அதுதான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃப்யூச்சருக்கு யூஸ் ஆகும். இன்னொன்று பார்த்திங்கன்னா, நம்ம வாங்குகிற பொருள் ஐட்டம்ஸ்லாம் எப்படி வந்து சிக்கனமாக வாங்கலாம், எப்படி யூஸ் பண்ணலாம், எப்படிலாம் வந்துட்டு சிக்கனப்படுத்தி வாங்கலாம் அப்படின்றதுக்கான குட்டி குட்டி டிப்ஸும் சொல்கிறேன். உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ்லாம் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம கிராசரி ஐட்டம்ஸ்லாம் வாங்கும்போது பார்த்திங்கன்னா சில்லறை சில்லறையாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ போய் வாங்கணுன்னா பார்த்திங்கன்னா ரொம்பவே காசு அந்த மந்த்து ஃபுல்லாகவே செலவாயிட்டு இருக்கா மாதிரி இருக்கும். அது மாதிரி இல்லாமல் மொத்தமாக ஒரு 2 மந்த்ஸ்க்கு தேவையான இல்லை ஒரு 1 மந்த்துக்கு தேவையான அளவுக்கே நம்ம நிறைய வாங்கிட்டு வந்து வச்சு ஸ்டோர் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு யூஸ் பண்ண மாதிரி இருக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்மளுக்கு காசும் வந்து பார்த்திங்கன்னா செலவாகிறது கம்மியாக இருக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா காய்கறிலாம் நம்ம வீக்லி ஒன்ஸ் வாங்காமல் டெய்லியுமே போய் வாங்கிட்டுருப்போம். அது மாதிரி வாங்காமல் வீக்லி ஒன்ஸ் வாங்குற மாதிரி பிளான் பண்ணிக்கணும். அதுவும் எங்கே வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, அமௌண்ட் எங்கே வந்து ரேட்டு கம்மியாக இருக்குது, மொத்த கடையில் போய் வாங்கணுன்னா பார்த்திங்கன்னா ரேட்டு உங்களுக்கு கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி கடைங்களை போய் தேடி கண்டுபிடிச்சி வாங்குங்க. அப்போ தான் உங்களுக்கு ரேட் கம்மியாக இருக்கும். பக்கத்து கடையிலலாம் போயிட்டு வாங்குனீங்கன்னா ரொம்பவே காஸ்ட்லி அதிகமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்ம பூஜாக்கு வாங்குகிற பூலாம் வந்துட்டு எங்கே மலிவாக கிடைக்கிது, அது மாதிரி பார்த்து பார்த்து வாங்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மந்த் 2000 ஆச்சு மேலே நம்ம சேவ் பண்ணலாம். இன்னொன்று ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்க்காக நிறைய நம்ம ஸ்பெண்ட் பண்ணுவோம் வெளியில். அது மாதிரி கண்டதை வாங்கி சாப்பிடாம வீட்லேயே நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். அந்த மாதிரியும் நம்ம பார்த்திங்கன்னா காசை மிச்சப்படுத்தலாம். இன்னொன்று பார்த்திங்கன்னா நிறைய திங்ஸ் வந்துட்டு தேவையில்லாத திங்ஸ்லாம் வாங்கி வீட்டில் வைப்போம் அப்படின்னு நினைப்போம். அது மாதிரி எதெல்லாம் நம்மளுக்கு முக்கியமோ அதை மட்டும் பார்த்து பார்த்து வாங்கிட்டோன்னா நம்மளுக்கு காசு பார்த்திங்கன்னா ரொம்பவே மிச்சப்படுத்தலாம். இன்னொன்று ட்ரெஸ்ஸுக்காகவும் ரொம்பவே செலவு பண்ணுவோம். பார்க்குறப்பெல்லாம் ஆடி ஆஃபர், அந்த ஆஃபர், இந்த ஆஃபர், எந்த ஆஃபருக்கு கொடுத்தாலுமே போய் நம்ம வாங்க ஆரம்பிச்சிருவோம். அது மாதிரி இல்லாமல் நம்மளுக்கு எப்போ தேவையோ அப்போ மட்டுமே நம்ம போய் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி டிப்ஸ்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்ம மந்த்லி சேவ் பண்ணலாம். சேவ் பண்ணுறது கண்டிப்பாக ஒரு அத்தியாவசியமான பழக்கமாக நம்ம லைஃப்பில் எடுத்துகிட்டு வந்துடணும்.
சேமிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நிறைய வழிகள் இருக்குது. நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். டீயும் ரெடி ஆகிடுச்சு, ஸ்நாக்ஸும் ரெடி ஆகிடுச்சு. நாங்கள் சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அடுத்தது என்னோடய மீதம் இருக்கிற வேலையெல்லாம் நான் பார்க்க ஸ்டார்ட் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். onoion pokkoda பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.